வரப்போகிற மழை காலத்துக்கும் குளிர் காலத்துக்கும் ஒரு சுக்கு மிளகு பொடி ரெடிமேட்டாக பண்ணி வச்சுக்கலாம் இன்ஸ்டண்ட்டாக. வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Anamika சமையல். நான் ஒரு துண்டு சுக்கு எடுத்திருக்கேன். இந்த சுக்கை வந்து லேசாக கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம், இல்லாட்டி நான் சரியாக அரையாது. கொஞ்சம் நல்லா சூடு பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ எடுத்துகிட்டு பாருங்கள், கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, எள், சீரகம், மிளகு, அரிசி கொஞ்சமாக அரிசி 1.5 ஸ்பூன் அரிசி, வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன். நிறைய இருக்கிறது இதில் மிளகு தான், மீதி எல்லாமே ஒரு அரை அரை பங்கு போட்டுக்கோங்க. ஒரு பங்கு மிளகு எடுத்திங்கன்னா மிச்சம் எல்லாத்தையும் அரை அரை பங்காக போட்டுக்கோங்க. அதுதான் அளவு. நீங்கள் எவ்வளோ வேணால் செஞ்சு வச்சுக்கலாம். இதை வந்து நல்லா நம்ம கொஞ்சம் செவந்து வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து விட்டுடலாம். நல்லா கொஞ்சம் செவக்கட்டும், நல்லா மொறு மொறுன்னு வரட்டும். அது வரைக்கும் நீங்கள் இதை வறுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே இப்போ தனித்தனியாக வறுக்க போகிறோம். இதை முதல்ல வறுத்துற போகிறோம். அப்புறம் தனியா, மிளகா, பூண்டு எல்லாத்தையுமே வறுக்க போகிறோம். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பொடி. வெங்காயம் தக்காளி எதுவுமே போட வேண்டாம். வெறும் தண்ணியில் கரைச்சி தாளிச்சிட்டிங்கன்னா போதும், மிளகு குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆகிடும். இப்போ வந்து ஒரு 100 கிராம் பூண்டு எடுத்திருக்கேன். இந்த பூண்டை கூட நல்லா நம்ம வறுத்து விட்டுக்கலாம். நல்லா வறுத்தாச்சு, இதையும் எடுத்துடலாம். இப்போ அடுத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு புடி கருவேப்பிலை, எவ்வளோ வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் நல்லா பொரிச்சிக்கலாம். கருவேப்பிலை நல்லா வறுத்தாச்சு. இப்போ அடுத்து மிளகாய் எடுத்திருக்கேன். குண்டு மிளகாய் ஒரு 10 எடுத்திருக்கேன். காஷ்மீர் மிளகாய் ஒரு 5 எடுத்திருக்கேன். இந்த குழம்பு செய்யும்போது உங்களுக்கு காரம் பத்தலைன்னா ஒரு வேளை நீங்கள் கொஞ்சமாக மிளகுத்தூள் இல்லாட்டி மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. இது சரியாகவே இருந்துச்சு, எனக்கு சரியாகவே இருக்கும், போகிறலைன்னான்னு சொல்கிறேன் நான். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ தனியா வந்து 4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். தனியா தான் கொஞ்சம் நிறைய எடுத்துக்கணும். 4 ஸ்பூன் தனியா. இதையும் நல்லா வறுத்தாச்சு, இதையும் சேர்த்துக்கலாம். இப்போது கல் உப்பு கொஞ்சம் வறுத்து விட்டுக்கலாம்.
இதையும் வறுத்தாச்சு, இதையும் எடுத்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு 50 கிராம் புளி போட்டிருக்கேன். கரெக்டாக 50 கிராம் தான் புளி போட்டிருக்கேன். அந்த நார் ஓடெல்லாம் எடுத்துகிட்டு போட்டிருக்கேன். இந்த உப்போட போட்டதுனால அந்த கடாயில் ஒட்டாது, அதனால் நான் உப்போட சேர்த்து இதையும் வறுத்துட்டேன். வறுத்த உடனே இந்த புளி வந்து நல்லா அரைக்க வரும், சாஃப்டாக மெழுகு மாதிரி இருக்கும். இதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம வேர்க்கடலை போட்டுக்கலாம். வேர்க்கடலை 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது வறுத்த வேர்க்கடலை தான், சும்மா கொஞ்சம் லேசாக கொஞ்சம் சூடு பண்ணினா போதும். இப்போ வந்து பாருங்கள், எல்லாத்தையும் நான் வறுத்தாச்சு. இப்போ இந்த சுக்கு வந்து அப்படியே போட்டால் அரையாது, அதனால் கொஞ்சம் இடித்து கொஞ்சம் தூள் தூளாக பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் இருக்கிற பூண்டு புளியை கொஞ்சம் தனியாக பிரிச்சுக்கலாம். இல்லை எல்லாத்தையும் சேர்த்து பண்ணோம்னா மொத்தையாயிரும். அதனால் பூண்டையும் புளியையும் தனியாக நான் எடுத்துட்டேன். இது பாருங்கள், பூண்டு புளி ரெண்டுமே தனியாக எடுத்தாச்சு. மீதி இருக்கிற மசாலாவே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப மழை மழைன்னு அரைக்க வேண்டாம், ரொம்ப கொர கொரான்னு லிமிட்டாக அரைச்சிக்கலாம். மிளகா அப்படி எப்படி அரைக்குவோமோ அதே மாதிரி அரைச்சிக்கலாம். அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ வந்து புளியும் பூண்டும் அரைக்க போகிறோம். நான் அதையும் மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். இதையும் அரைச்சி கொண்டு வந்துடலாம். இதையும் அரைச்சி கொண்டு வந்து போட்டாச்சு. போட்டு நம்ம பொடி பண்ண அந்த மிளகாய் தனியாலேயே அந்த உப்பையும் அந்த பூண்டையும் புளியையும் போட்டு அதையும் ஒரு ஓட்டு ஓட்டி எல்லாத்தையும் கலந்து வச்சாச்சு. இப்போ இதை நல்லா ஆற்றி விட்டுக்கலாம். இந்த ஆறி தான் நான் அரைச்சோம், அதனால கூட ஆறையும் போது கொஞ்சம் சூடாக இருந்துச்சு இல்லையா, அது கொஞ்சம் ஆற்றி விட்டுடலாம். வாங்க, இது இப்போ எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன்னா அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததும் நான் வந்து பாவக்காய் சேர்த்து இப்போ பண்ண போகிறேன். நீங்கள் வெறும் குழம்பு பண்ணிக்கலாம், இல்லை ஏதாவது காயில் போட்டும் பண்ணிக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். 2 காஞ்ச மிளகாய் சேர்த்தாச்சு. இதை பாவக்காய் நறுக்கி வச்சுருக்கேன், கழுவி நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துடலாம். பாவக்காவை நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க. நீங்கள் காய் சேர்த்து கூட இதை பண்ணலாம் அந்த மிளகு குழம்பு. இல்லை வெறும் தண்ணியில் கலந்து எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து இந்த மாதிரி காஞ்ச மிளகா போட்டு தாளித்து கொதித்து இறக்கினிங்கன்னா அருமையான ஒரு கம கமக்கிற ஒரு மிளகு குழம்பு ரெடி ஆகிடும். கஷ்டமே இல்லை. வெங்காயம் தக்காளி எதுவுமே தேவையில்லை. வெங்காயம் தக்காளி இல்லாமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காயில் பண்ணலாம், வாழைக்காயில் பண்ணலாம். இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் நம்ம மஞ்சத்தூள் போட்டு அரைக்கலை, அதனால் கொஞ்சம் மஞ்சத்தூள் இப்போ நம்ம தனியாக சேர்த்துக்க போகிறோம். இப்போ மஞ்சத்தூளும் சேர்த்தாச்சு. இப்போ இதை ஒரு கலக்கி விட்டுக்கலாம். இப்போ இதோடைய நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மிளகு பொடி, மிளகு சுக்கு பொடி, இந்த சுக்கோட வாசனையோடு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து 4 ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். அது கொதிக்கும்போது தெரியும் இந்த மசாலா போருமா இல்லையான்னு. போரும்னா விட்டுருங்க, இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் மசாலாவை நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஒரு டேஸ்ட்டு பார்த்து எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், நல்லா சுருண்டி வந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சம் ஒரே ஒரு ஸ்பூன் வெல்லமோ அல்லது நாட்டு சர்க்கரையோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா பாவக்காய் போட்டதுனால. நீங்கள் வெறும் குழம்பு வைக்கும்போது இந்த வெல்லம் சேர்க்க வேண்டாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு மிளகு குழம்பு ரெடிமேட்டில் வெங்காயம் தக்காளி இல்லாமல் ரெடி ஆகிடுச்சி. இப்போ பாருங்கள், நான் சாப்பிட்றேன், அதையும் பார்த்துக்கோங்க. பிடிச்சிருந்தா செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.